2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே நான்கு முனை போட்டியாக இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம். இந்த நான்கு கட்சிகளும் நான்கு முனை போட்டியாக இருக்கிறது. ஒன்றோடு ஒன்று சேராத கட்சிகள் இந்த நான்கு கட்சிகள். நாம் தமிழர் இதுவரையும் தனியாகவே நின்று போட்டி கண்டிருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் திரு விஜய் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் பொழுது இந்த நான்கில் ஒன்று அவருடன் இணைவதற்கு சாத்தியமில்லை. அதுபோல திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டுமே எதிரெதிர் துருவங்கள். தமிழக வரலாற்றில் வருகின்ற 2026 தேர்தல் சரியான ஒரு கணிப்பை சொல்ல முடியாத ஒரு தேர்தல். இதுவரையிலும் திராவிட முன்னேற்றக் கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் தான் ஒருவர் பின் ஒருவராக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் விஜய் தற்பொழுது புதுக்கட்சி ஆரம்பித்து களத்தில் இறங்கியிருக்கும் பொழுது இந்த தீர்மானத்தை நாம் சட்டென்று கொண்டு வர முடியவில்லை. விஜய் வாங்கக்கூடிய வாக்குகள் யாருடைய கட்சியிலிருந்து எடுக்கக்கூடிய வாக்குகளாக இருக்கும் என்று கணிக்க முடியவில்லை. விஜய் பெறக்கூடிய ஓட்டுக்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து அதிகமாகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து கணிசமான ஓட்டுகளையும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு நடுத்தரமான வாக்குகளையும் விஜய் கட்சியினர் பெற்றுவிடுவார்கள் என்பதே அரசியல் நோக்கர்களின் கருத்தாக இருக்கிறது. அப்படியானால் இந்த நால்வரில் யார் முதலமைச்சர்? திரு சீமானண்ணன் முதலமைச்சராக வருவாரா? திரு விஜய் முதலமைச்சராக வருவாரா? இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வருவாரா? இல்லை மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வருவாரா? இந்த நால்வரில் யார்? ஒரு கம்பெனிக்கு நம்ம வேலைக்கு போகணும்னு சொன்னால் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா என்று தான் கேட்கிறார்கள். நீங்கள் எத்தனை வருட அனுபவம், அதை வைத்துத்தான் அவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கிறார்கள். அதுபோல இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் இருக்கக்கூடியவர் மு க ஸ்டாலின், எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள். அவருக்கு சிஎம் கேண்டிடேட்டுக்கு அவருக்கு ஒரு ஜாப் கிடைக்கும். அடுத்து யார் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருடைய தலைமைத்துவத்தில் உள்கட்சிக்குள் சில அதிருப்திகள் நிலவுவதால் அவர் அதிலிருந்து மீண்டு எழுந்து வர முடியவில்லை. உட்கட்சி பிரச்சனையே சமாளிப்பதற்கு பெரிய போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. தினந்தோறும் உட்கட்சி பிரச்சனையே பேசிக்கொண்டு காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார். அவர் எதிர்க்கட்சியைத்தான் ஒவ்வொரு நிமிஷமும் விரட்ட வேண்டும், எதிர்க்கட்சியைத்தான் போராடி குரல் கொடுக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பகுதி நேரம் உட்கட்சி பிரச்சனையே பேச வேண்டிய காரணத்தால் அவரால் அந்த இடத்திற்கு வர முடியுமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. சரி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் முதலமைச்சராக வந்து விடுவாரா என்றால் இது அன்டெஸ்டட் கட்சி, சொல்ல முடியாது. விஜய் வருவாரா வரமாட்டாரா, எத்தனை பெர்சன்டேஜ் அவருக்கு இருக்கிறது என்பதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை. ஆக விஜய் ஆட்சி செய்வாரா என்றால் அவர் விஜய் ஆட்சிக்கு வர முடியாது. அவருக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு வங்கி இருக்கிறதே தவிர அவர் ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு, அவர் முதலமைச்சராக வரும் அளவுக்கு அவருக்கு வாக்குகள் விழாது என்பதே எனது கருத்து. நாம் தமிழர் சீமான் தமிழ் தேசியம் அழகாக கையில் எடுத்து தமிழக அரசியலில் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார். ஆனால் அது மக்கள் மத்தியிலே முதலமைச்சர் கேண்டிடேட்டுக்கு எடுபடுமா என்றால் தற்போதைக்கு இல்லை. அவர் ஏற்கனவே வாங்கியிருக்கிற ஓட்டுக்களை விட கூடுதலாகவோ குறைவாகவோ வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் தான் இருக்கிறதே தவிர முதலமைச்சர் கேண்டிடேட்டாக திரு சீமான் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு குறைவு. சரி, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் இருவரில் யார் யார் முதலமைச்சராக வருவார்கள்? இப்போ அதிமுக விட பிஜேபி கூட்டணி வைத்திருக்கிறது, அது மட்டும் போதுமா என்றால் போதாது. அதிமுக கூட்டணி கட்சிகளை பலப்படுத்த வேண்டும், அப்பொழுதுதான் அதற்கு வெற்றி கிட்டும். சரி, திமுக பலமான கூட்டணியை வெளியிலே அனுப்பாத ஒரு கட்சி கூட்டணி தோழமை கட்சிகளோடு இறுக்கமாக இருக்கிறார். அதுதான் ஒரு தலைவன் பேசு பொருளாக வருகிறது. ஆனால் முதலமைச்சராக வருவாரா பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளை சேகரிக்கிறாரோ அது சற்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பின்னடைவாகத்தான் இருக்கும். ஆக இந்த நால்வரில் யார் முதல்வர் என்றால் யாருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கிறதோ மக்கள் அவர்களை நோக்கி இருக்கிறார்கள். விஜய் உள்ளே வந்த காரணத்தினால் கணிக்க முடியாத நிலைதான் ஏற்பட்டுள்ளது. யார் முதல்வர்?